ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி பார்க்குறது வில்வம், மகா வில்வம். வில்வத்தில் வந்து காசி வில்வம், ராமேஸ்வர வில்வம், சிறு வில்வம், பெரு வில்வம், இது நறு வில்வம் அப்படின்னு சொல்லி நிறையா வகை இருக்குது. மகா வில்வம் அப்படின்னு நிறையா வகை இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வில்வம் வந்து மகா வில்வம். மகா வில்வத்தில் வந்து ஒம்பது இலை, ஒம்பது அடுக்கு, அஞ்சு அடுக்கு, ஏழு அடுக்கு, பன்னெண்டு அடுக்கு, பதினாலு அடுக்கு வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது மகா வில்வம் நாலு அடுக்கு, மூணு அடுக்கு அப்படிங்கிறது. இன்றைக்கி அது எத்தனை அடுக்குன்னு இன்றைக்கி பார்ப்போம். இது மகா வில்வம். இந்த ஏழு அடுக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அடுக்கு. இது நாலு அடுக்கு. இதுலேயே அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வகை இருக்குது மகாவில்வத்தோடு சேர்ந்தது. இது நாலு அடுக்கு வில்வம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அடுக்கு வில்வம். வில்வம் எல்லாமே வந்து சிவனுக்குரியது. சிவனுக்குரிய மூலிகை அந்த வில்வம் எல்லாமே சிவ பூஜைக்கு முக்கியமாகும். இந்த இலைகள்லாம் எல்லாம் வில்வம் பழமும் நல்ல மருத்துவத்துக்கு பயன்படும். முள் இருக்கும். தெய்வீகத்துக்குரிய மரம் இது. நம்ம மகா சிவராத்திரிக்கு வில்வம், எந்த வில்வம் எல்லா அனைத்து வில்வமுமே சிவனுக்கு வந்தது தான். கிடைக்கக்கூடிய வில்வத்தை நம்ம சிவ பூஜைக்கு மகா சிவராத்திரிக்கு பயன்படுத்திக்கலாம். இது இந்த இது ரெண்டு மூணு நாலு நாலு அடுக்கு வில்வம். இதில் ஒம்பது அடுக்கு பன்னெண்டு அடுக்கு வரைக்கும் இருக்குது இந்த மகா வில்வத்தில். எல்லா வில்வமும் விசேஷம். இந்த அனைத்து வகை வில்வமும் நமக்கு தெய்வீகத்துக்குரியது. மருத்துவத்துக்காக பூஜைக்கும் பயன்படுது. சிவ பூஜைக்கு தான் வில்வம் முக்கியமாக பயன்படுது. இலைகளில் முட்களை வந்து அப்படியே இருந்து நல்லா கிளைத்து தழைத்து உண்ணும். தெய்வீகத்துக்குரிய மரம். இந்த வில்வ மரத்துக்கடியில் நம்ம சிவ பூஜை தியானம் பண்ணி சிவ பூஜை செய்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். கீழே வரைக்கும் இருக்குது இந்த வில்வத்தினுடைய இது. நாலு அடுக்கு வில்வம். இந்த ஒவ்வொரு வில்வ மரங்களையும் நம்ம நட்டு கிடைக்கக்கூடிய வில்வத்தை நம்ம சிவ பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். மருத்துவத்துக்கும் இதனுடைய பழங்களாகும், இந்த இலைகளாகும். தெய்வீக முறையில் இந்த தெய்வீகமான மரங்களை நம்ம வளர்த்து நம்ம ஆன்மாவையும் உடலையும் நல்ல நிலைக்கு கொண்டு செல்வோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஓம் காளி ஓம் நமச்சிவாய.